சொல்லப்படுகின்றவை அவருக்கு பலவீனமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்று எழுதுகிறார். நான் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த ஊனியல்பு என்னை நல்லது செய்ய விடவில்லை, தீமையை நோக்கியே என்னை அழைத்து கொண்டிருக்கின்றது என்று தன்னுடைய பலவீனத்தை பற்றி சொல்லுகிறார். இதை பார்க்கின்ற பொழுது பொதுவாக நம்முடைய எண்ணங்களுக்கு தோன்றுவது என்ன? இந்த உடல் என்றாலே தீயது என்பது. என்னுடைய நண்பர் குரு அவருடைய உறவினர் வீட்டிற்கு இணைந்து சென்றிருந்தோம். எனக்கும் அவரை நன்றாக தெரியும். அவர் ஒரு பிற பிரிவினை சபையை சார்ந்தவர். அவர் பேசுகின்ற பொழுது அடிக்கடி சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த உடல் என்பது அசுத்தமானது, இந்த உடல் என்பது தேவையில்லாத ஒன்று, இந்த உடலிலிருந்து விடுபட்டு இந்த ஆன்மா மட்டும் தூய்மையாக இருக்க வேண்டும், அந்த தூய்மையான ஆன்மாதான் இறைவனை சென்றடையும் என்று அவர் ஒரு கருத்து வைத்திருந்தார். இதை அடிக்கடி அழுத்தி அழுத்தி சொல்லிக் கொண்டிருந்தார். உண்மையிலேயே பல்வேறு நபர்களுக்கு இந்த வாசகத்தை வாசிக்கின்ற பொழுது இந்த உடல் என்பது அழுக்கானது, இந்த உடல் என்பது இச்சைக்கானது, இந்த உடல் என்பது தீமைக்கானது, பாவத்திற்கானது என்ற எண்ணம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இறைவன் சொல்லி தருகின்ற பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது தொடக்க நூல் அழகாக சொல்லுகிறது, ஆண்டவர் அனைத்தையும் வார்த்தையால் படைத்தவர் இந்த மனிதனை உருவாக்குகின்ற பொழுது களிமண்ணால் அவனை செய்கின்றார். தன்னுடைய உருவையும் சாயலையும் அவர் அவனுக்கு கொடுக்கின்றார். இந்த உடல் கடவுளுடைய உருவையும் சாயலையும் பெற்றிருக்கிறது. வெறுமனே இந்த உடல் நமது உடல் என்று மட்டும் இருந்துவிட முடியாது. மாறாக திரு அவை நமக்கு சொல்லி தருகிறது. பவுலடிகள் அழகாக சொல்லுவார், நாம் கிறிஸ்துவினுடைய உடலாக இருக்கிறோம், கிறிஸ்து நமக்கு தலையாக இருக்கின்றார். திரு அவை அதை இன்றும் போற்றி பெருமைப்படுத்துகிறது. இந்த தூபம் காட்டும் போது பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கும் சுற்றி பார்த்துக்கிட்டு கடைசி மக்களுக்கு காட்டும் பொழுதும் எவ்வாறு நற்கருணைக்கு 3 3 3 முறை காட்டுவார்களோ அதுபோல மக்களுக்கும் 3 3 முறை காட்டுவார்கள். விவிலிய திருப்பலியின் தொடக்கத்திலே அதனுடைய விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். GIRM என்று சொல்வார்கள். மக்களுக்கும் 3 3 3 முறை தூபம் காட்ட வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த மக்கள் கூட்டம் இருக்கின்ற பொழுது அங்கே கிறிஸ்துவினுடைய உடல் பிரசன்னமாயிருக்கிறது. நாம் கிறிஸ்துவினுடைய உடலின் உறுப்புகளாக இருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக திரு அவை நமக்கு சொல்லி தருகிறது. அப்படி என்றால் கிறிஸ்துவினுடைய உடலாக இருக்கிறோம் என்றால், கிறிஸ்து அப்பத்தின் வடிவில் தனது உடலை நமக்கு உணவாக தருகிறார் என்றால், நாம் எவ்வளவு தூய்மையானவர்கள், நாம் எவ்வளவு மாட்சி மிக்கவர்கள், மகிமை பொருந்தியவர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அப்படிதானா? அப்படி என்றால் இந்த உடல் தீயதா? இல்லை. இந்த உடல் தூய்மையானது. இந்த உடல் மாட்சிக்குரியது, மகிமைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவேதான் கடவுள் மனிதனையும் படைத்துவிட்டு படைப்பில் அனைத்தும் நிறைவேறியதை உணர்கிறார். மனிதன்தான் படைப்பின் சிகரமாக இருக்கிறான் என்று சொல்லுகின்ற நேரத்திலே எப்பொழுதுமே இந்த உடலை நாம் குறைவாக மதிப்பிடக்கூடாது. இந்த உடல் மாண்பு மிக்கது. அப்படி என்றால் ஏன் பவுலடிகளார் உடலின் இச்சை என்று சொல்லுகிறார், ஊனியல்பின் இச்சை என்று சொல்லுகிறார் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த ஊனியல்பின் இச்சை என்றால் என்ன, இந்த ஊனியல்பின் செயல்பாடுகள் என்றால் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எவையெல்லாம் இறை மதிப்பீடுகளுக்கு எதிரானவையாக என்னுடைய நலனுக்காக, என்னுடைய பெயருக்காக, என்னுடைய புகழுக்காக, என்னுடைய தேவைக்காக நான் இறைவனுடைய மதிப்பீடுகளுக்கு எதிராக எதையெல்லாம் செய்கிறேனோ அவையெல்லாம் இந்த ஊனியல்பின் இச்சைகளாக இருக்கின்றது. அன்பானவர்களே, பவுலடிகளார் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்துகின்ற பொழுது இன்றைய நற்செய்தியிலே அழகாக ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், வானம் வருகின்ற பொழுது, கருமேகம் வருகின்ற பொழுது மழை பெய்யும் என்று தெரிந்த உங்களுக்கு, தென்றல் வீசுகின்ற பொழுது வெப்பம் உண்டாகும் என்று தெரிந்த உங்களுக்கு ஏன் இந்த காலத்தை பற்றிய அறிவு இல்லை? இந்த காலத்திலே நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றோமே, நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஏன் நாம் உய்த்து உணரவில்லை என்று இயேசு கிறிஸ்து இன்று நம்மை நோக்கி கேட்கின்றார். பவுலடிகளார் சொல்லுகின்றார், என்னால் முடியாது என்று. ஆனால் இயேசு சொல்லுகின்றார், ஏன் நீங்கள் அதை உணரவில்லை என்று கேட்கின்றார். அன்பானவர்களே, ஒரு முறை இப்படித்தான் நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரெக்ஷன் என்று சொல்வார்கள், ஆன்மீக ஒரு வழிகாட்டுதலுக்கு அந்த தந்தையிடம் சென்றிருந்தேன். அங்கு என்னுடைய பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பாவத்தை அறிக்கையிட்டுக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர் கேட்ட ஒரு கேள்வி, உங்களிடம் இறை அனுபவம் இருக்கிறதா? சாமியாருக்கு படிச்ச வந்தாச்சு பிரதர், அப்போதான் தொடக்கம், இறை அனுபவம் இருக்கிறதான்னு கேட்குறாங்க, இவர் எதை கேட்குறாருன்னு புரியலையே என்று சிந்தித்து கொண்டிருந்த பொழுது, ஃபாதர், இறை அனுபவம் இருக்கிறது, நீங்கள் எந்த அனுபவத்தை கேட்குறீங்க என்று சொன்னாங்க. அப்பொழுது அந்த அருள் பணியாளர் அழகாக சொன்னார், இறை அனுபவம் இருக்கிறது என்றால் அந்த இறை அனுபவம் உங்களை பாவத்திற்கு இட்டு செல்லாது. இறை அனுபவத்தை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொண்டீர்கள் என்றால், உணர்ந்து கொண்டீர்கள் என்றால், அந்த இறை அனுபவத்தின் வழியாக கடவுளுடைய அருளை, அன்பை கண்டு கொண்டீர்கள் என்றால் நீங்கள் பாவம் செய்ய மாட்டீர்கள் என்று சொல்லி தந்தார்.
அப்பொழுதுதான் என்னுடைய வாழ்விலே இறை அனுபவம் இருக்கிறதா என்பதை நான் சிந்தித்து பார்த்து கொண்டே இருந்தேன். கடவுள் பல்வேறு நேரங்களிலே பல்வேறு அனுபவங்களை, அதிசயங்களை, அற்புதங்களை நம்முடைய வாழ்விலே நிகழ்த்துகிறார். ஆனால் அதை அனுபவிக்கின்றோமா என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த அனுபவத்தை ஒரு இறை அனுபவமாக நாம் பெற்றுக்கொள்கின்றோமா, அதை ஏற்றுக்கொள்கின்றோமா என்றால் அதுவே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், ஒரு முறை நமக்கு ஒன்று தேவைப்படுகிறது, அதை பெற்றுக்கொண்டோமே என்றால் அதிலே அந்த மகிழ்ச்சியிலே நாம் நிலைத்திருக்க மறுத்துவிட்டு நம்முடைய வாழ்வின் துன்பங்களை நினைத்து கொண்டே இருக்கின்றோம். ஆகவே அந்த இறை அனுபவத்திலே நாம் நிலைத்திருக்க மாட்டேன் என்று சொல்கிறோம். ஆகவே அன்பானவர்களே, இறை அனுபவம் என்பது மிக முக்கியமானது. இறைவன் நமக்கு தருகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் நினைத்து பார்த்து அந்த அனுபவத்திலே நிலைத்திருப்பது, உறுதியாக இறைவனை பிடித்து வைத்திருப்பது என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. அதைத்தான் நம்முடைய புனிதர் செய்தார். ஒருவேளை நம் ஊனியல்பின் இச்சை என்று சொல்லிக் கொள்கிறோமே, ஒருவேளை அவர் பதவிக்கு ஆசைப்பட்டிருக்கலாம், அல்லது தன்னுடைய உடல் நலன் மட்டுமே போதும் என்று நினைத்திருக்கலாம், அல்லது தன்னுடைய குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைத்திருக்கலாம், அல்லது எந்த கடவுளை வழிபட்டால் என்ன, என்னுடைய நம்பிக்கை எப்படி இருந்தால் என்ன, நான் நலமாக இருப்பது போதும் என்று நினைத்திருக்கலாம். மாறாக அவர் இறை அனுபவம் பெற்றார், அந்த அனுபவத்திலே நிலைத்திருந்தார். தீயது எதையுமே அவர் நோக்கவில்லை. இறைவனுடைய மதிப்பீடுகளை அவர் தன்னுடைய கரங்களிலே வைத்திருந்தார். ஆகவேதான் துன்பங்கள் எதுவும் அவருக்கு ஒரு துன்பமாகவே தெரியவில்லை. பவுலடிகளார் சொல்லுவார், கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன். இவ்வாறு நான் பலவீனமாக இருக்கிறேன் என்று சொன்ன அதே பவுலடிகளார் சொல்லுகின்றார், கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன். காரணம், கிறிஸ்து வழங்கிய அந்த இறை அனுபவத்தை அவர் பெற்றிருந்தார். அந்த இறை அனுபவம் அவரிலே மாற்றத்தை உருவாக்கியது. அன்பானவர்களே, அந்த இறை அனுபவத்தில் கிடைத்த மாற்றம்தான் இன்று புறவினத்தாரிடையே இந்த திரு அவை வளர்வதற்கு உதவியது. புறவினத்தாரின் திருத்தூதர் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். அந்த அளவு அவர் இறைவன் மீது ஆழ்ந்த அன்பு கொண்டவர். நம்முடைய புனிதரும் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். அப்படி என்றால் நம்மால் இந்த ஊனியல்பை கடந்து வர முடியுமா, இந்த ஊனியல்பை தாண்டி வர முடியுமா என்று சிந்திக்கின்ற பொழுது முடியும் என்ற பதிலை தான் விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த தீய எண்ணங்கள், சுயநல எண்ணங்கள், பிறரை வஞ்சிக்கின்ற எண்ணங்கள், பழி வாங்குகின்ற எண்ணங்கள், இவற்றையெல்லாம் தாண்டி என்னால் நடைபெற முடியுமா?
என்னுடைய வாழ்க்கையிலே வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், வலிகள், வேதனைகள் இவற்றையெல்லாம் கடந்து இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்று நடைபோட முடியுமா என்றால் முடியும் என்று விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. பவுலடிகளார் சொல்லுவார், எனக்கு ஒரு குறைபாடு உண்டு, ஆனால் அந்த குறைபாடை கடவுள் நீக்கவில்லை. அவர் சொன்னார், என் அருள் உனக்கு போதும் என்று சொன்னார் என்று சொல்வார். அன்பானவர்களே, இறைவனுடைய அருள் நமக்கு பொழியப்பட்டிருக்கிறது. அந்த இறைவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவருடைய உடல் நமக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். அந்த உணர்விலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அந்த உணர்வை நாம் ஒரு உயர்ந்த உணர்வாக எடுத்துக்கொண்டு இறை அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல்பாடுகள் தீமையை நோக்கி நடைபயிலாது, மாறாக ஆவிக்குரிய வாழ்வாக, நன்மையை மட்டும் நேசிக்கின்ற வாழ்வாக, இறைவனை மட்டும் நேசிக்கின்ற வாழ்வாக, இறைவனை நம்முடைய வாழ்விலே பிரதிபலிக்கின்ற வாழ்வாக. காரணம், நாம் கடவுளுடைய உருவாகவும் சாயலாகவும் இருக்கிறோம். ஆகவே ஆண்டவரை நம்மிலே பிரதிபலிக்கின்ற வாழ்வாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவின் உடல் என்ற மனநிலை நமக்கு இருக்க வேண்டும். வெறுமனே நான் எனது உடல் என்று நான் இருந்து கொண்டேன் இருந்தால், நான் என்னுடைய உடல் மட்டும்தான் உடல் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே என்றால், திரு அவை என்று சொல்லப்படக்கூடிய கிறிஸ்துவினுடைய உடலில் நான் ஒரு விரலாக இருக்கலாம் அல்லது ஒரு வேறு ஏதாவது உறுப்பாக இருக்கலாம். தான் தோன்றித்தனமாக செயல்பட்டேன் என்றால் உடலிலே அமைதி நிலைக்காது. ஆகவே கிறிஸ்தவர்கள், திரு அவை என்று சொல்லப்படுகின்ற நாம் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளை வாழ்விலே வெளிப்படுத்தும். கிறிஸ்து எதை விரும்புவார்? என்னுடைய தலை எதை விரும்புகிறது? அப்படிதான் நாம் கிறிஸ்துவின் உடல் என்றால் கிறிஸ்து தலையாக இருக்கின்றார். கிறிஸ்து எதை விரும்புகிறார்? அதை என்னுடைய உடலிலே நான் நிகழ்த்தி காட்ட வேண்டும். என்னுடைய உடல் தூய்மையானது, உன்னதமானது, உயர்ந்தது. ஒருவேளை எனது உடலினால் ஏதாவது பாவம் செய்தேன் என்றால் உண்மையிலேயே நான் கிறிஸ்துவை நோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும். உடனடியாக பாவ மன்னிப்பு பெற்று நாம் கிறிஸ்துவனுடைய பாதையிலே நடைபயில வேண்டும். கிறிஸ்து ஒவ்வொரு பொழுதிலும் நம்மோடு இருக்கின்றார். துன்பமாக இருக்கலாம், இன்பமாக இருக்கலாம், ஒவ்வொரு பொழுதிலும் நம்மோடு இருக்கின்றார். நற்கருணை வழியாக அவரை பெற்று செல்லுகின்ற நாம் அவருடைய அன்பை சுவைப்போம், அந்த அன்பிலே நிலைத்திருப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றார்.